திருகோணமலை வெல்வேரி பகுதியில் வனவள பாதுகாப்பு திணைக்களத்தினால் கையகப்படுத்தப்பட்டுள்ள மக்களுடைய காணிகளை விரைவில் அவர்களிடம் கையளிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா உறுதியளித்தார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை 4ஆம் தேதி வெல்வேரி கிராமத்திற்கு கள விஜயம் மேற்கொண்டு பார்வையிட்ட பின்னரே அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்றைய தினம் திருகோணமலை மாவட்ட பட்டணமும் சூழலும் பிரதேச செயலகத்திற்குட்பட்ட வெல்வேரி கிராமத்திற்கு கள விஜயம் மேற்கொண்டிருந்தோம். குறித்த மக்கள் பல வருடங்களுக்கு முன்னர் வன் செயலின் காரணமாக இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். இந்நிலையில் தற்போது அவர்களுடைய வாழ்வாதார பிரச்சினை எழுந்திருக்கின்றது. இன்றைய தினம் குறித்த பகுதிக்கு கள விஜயம் மேற்கொண்டு பார்வையிட்ட போது இங்கு மக்கள் வாழ்ந்ததற்கான அடையாளங்கள் போதிய அளவு காணப்படுகின்றன. அங்கு விவசாயம் மேற்கொண்டதற்கான கிணறுகள், வயல் நிலங்கள், எஞ்சிய கட்டுமானங்கள் போன்ற பல விடயங்கள் காணப்படுகின்றன. அத்துடன் இவற்றுக்கான ஆவணங்களையும் குறித்த மக்கள் வைத்திருக்கின்றார்கள். எனவே இவை போதுமானவையாக இருப்பதாக நம்புகின்றேன். இந்த அடிப்படையில் பல்வேறுபட்ட இடங்களில் வன பரிபாலன திணைக்களத்திடமிருந்து காணிகளை விடுவித்து மக்களுக்கு கொடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் வெல்வேரி மக்களுடைய காணிகளையும் விரைவில் வன பரிபாலன திணைக்களத்திடமிருந்து விடுவித்து மக்களின் வாழ்வாதாரத்துக்காக வழங்குவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வதாகவும் தெரிவித்தார்.
இந்த குறித்த கள விஜயத்தின் பொழுது நாங்கள் இந்த மக்கள் இங்கு வாழ்ந்ததற்கான அடையாளங்கள் போதிய அளவு காணப்படுகின்றது. அதாவது மக்கள் வசித்த அந்த வீடுகளின் அந்த எச்சங்களாக இருக்கலாம், அவர்களது அந்த வாய்க்கால்கள் சம்பந்தப்பட்ட அந்த ஏனைய எஞ்சிய கட்டுமானங்களாக இருக்கலாம், அவர்கள் விவசாய நடவடிக்கையில் ஈடுபட்ட இந்த கிணறுகளாக இருக்கலாம். இவ்வாறு பல்வேறு தரப்பட்ட விடயங்கள் இங்கு எங்களால் காணக்கூடியதாக இருந்தது. ஆகவே நான் நம்புகின்றேன் இவை போதுமான ஒரு விடயமாகத்தான் காணப்படுகின்றது. இந்த மக்கள் இங்கு வாழ்ந்ததற்கான உறுதிகளை அந்த அந்த விடயங்களை உறுதிப்படுத்துவதற்கு மேலும் அவர்களிடம் ஆவணங்களும் இருக்கின்றன. நாங்கள் இந்த அடிப்படையிலே திருகோணமலை மாவட்டத்தில் பல்வேறு தரப்பட்ட கிராம உத்தியோகத்தர்கள் பிரிவுகளில், அதுபோன்று நாங்கள் பல்வேறு தரப்பட்ட இடங்களில் நாங்கள் இந்த காணிகளை நாங்கள் அதாவது வன பரிபாலன திணைக்களத்திடமிருந்து நாங்கள் விடுவித்திருக்கின்றோம். குறிப்பாக மூதூராக இருக்கலாம், குச்சவெளியாக இருக்கலாம். இந்தந்த பிரதேசங்களில் நாங்கள் சரியான வகையிலே அடையாளம் கண்டு இன்னும் இடங்களில் நாங்கள் சில இடங்களில் நாங்கள் தொழில்நுட்பத்தை நாங்கள் சரியான வகையில் பாவித்து நாங்கள் இந்த காணிகளை நாங்கள் விடுவித்திருக்கின்றோம். ஆகவே நான் நம்புகின்றேன் அந்த அடிப்படையில் எங்களுக்கு இந்த காணிகளை விடுவிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் போதிய அளவில் காணப்படுகின்றது. ஆகவே அதுக்காக நாங்கள் எல்லா வகையிலும் நாங்கள் பாடுபடுவதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம்.
திருகோணமலை வெல்வேரி கிராமத்தில் பல தசாப்த காலமாக விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வாழ்ந்து வந்த மக்கள் நாட்டில் ஏற்பட்ட தொடர்ச்சியான வன் செயல் காரணமாக உயிரச்சுறுத்தலுக்கு மத்தியில் அங்கிருந்து தொடர்ச்சியாக இடம்பெயர்ந்து மீள குடியமர்ந்து வந்தனர். இந்நிலையில் 1983ஆம் ஆண்டு இடம்பெற்ற யுத்தத்தின் காரணமாக இடம்பெயர்ந்து பாதுகாப்பின் காரணமாக மீண்டும் மீள குடியமர அனுமதிக்கப்படாத நிலையில் 2010ஆம் ஆண்டுக்கு பின்னர் குறித்த பகுதியில் வனவள பாதுகாப்பு திணைக்களத்தினால் எல்லை கற்கள் இடப்பட்டு கையகப்படுத்தப்பட்டிருந்தது. பின்னர் குறித்த காணி கெட்டியாராய்ச்சி என்ற நபருக்கு நீண்டகால குத்தகை அடிப்படையில் வழங்குவதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. எனினும் அவர் அதில் எந்த ஒரு நடவடிக்கையினையும் இதுவரை மேற்கொண்டிருக்கவில்லை. 1970ஆம் ஆண்டுக்கு முன்பிருந்தே 30க்கு மேற்பட்ட குடும்பங்கள் அப்பகுதியில் விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்ததாகவும் வனவள பாதுகாப்பு திணைக்களத்தினால் கையகப்படுத்தப்பட்டுள்ள பகுதிக்குள் தாங்கள் வாழ்ந்தமைக்கான அடையாளங்கள், வீட்டின் சிதைவுகள், சீமெந்தால் கட்டப்பட்ட சுமார் 10 அடி விட்டமுடைய பல கிணறுகள், நீர்ப்பாசனம் மேற்கொள்ளப்பட்ட கால்வாய்கள் உட்பட பல ஆதாரங்களும் தமது காணிக்கான ஆவணங்களும் வைத்திருப்பதாகவும் குறிப்பிடுகின்றனர். அத்துடன் தமது காணியை சுற்றியுள்ள ஏனைய பகுதிகளில் விவசாயம் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் குறுகிய பரப்பளவை கொண்ட தமது காணிகள் மாத்திரம் வனவள பாதுகாப்பு திணைக்களத்தினால் கையகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர்.